நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு த்ரீ ஃபேஸ் மெயின் சுவிட்ச் இது கம்ப்ளைண்ட் ஓகேங்களா. அந்த சுவிட்சை கட்டிட்டு T P S T சுவிட்ச் சுவிட்சை கட்டிட்டு நம்ம வந்து sixty three amps Siemens company ஓகேங்களா, sixty three amps Siemens company M C B வந்து இங்கே இன்ஸ்டால் பண்ண போகிறாங்க ஓகேங்களா. அதுக்காக என்னென்னா டேரெக்டாக வந்தவொடனே அப்படியே இன்ஸ்டால் பண்ணிட்டு input output three phase supply with neutral எடுத்து இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிட்டுலாம். இல்லை நியூட்ரலை கண்ட்ரோல் பண்ணாமல் நியூட்ரல் லிங்க்லேயே கூட நான் விட்டுட்டு அப்படியே ஃபேஸை three phase input three phase அவுட்புட்டை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். ஆனால் நான் ஃபுல்லாக பிரித்து பார்த்தா எனக்கு இந்த ஏன்னா நம்ம ஒயரிங் வந்து நீட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம் ஓகேங்களா. அதனால் நான் நீட்டாக இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் என்ன பண்ணுறேன்னா நான் பக்காவாக பிரிச்சுட்டு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இங்கே ஹோல்ஸ் அடிச்சுக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஓகேங்களா. இங்கே பாருங்கள், சிங்கிள் ஃபேஸுக்கு ஹோல்ஸ் அடிச்சிருக்காங்க, மூணு சிங்கிள் ஃபேஸ் மீட்டர் போட்டிருக்காங்க ஓகேங்களா. த்ரீ ஃபேஸ் சர்வீஸ் வாங்கி மூணு சிங்கிள் ஃபேஸ் மீட்ரு ஃபஸ்ட்லாம் பாண்டிச்சேரியில் வந்து அப்படி தான் சர்வீஸ் தருவாங்க ஓகேங்களா. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா நடுவில் வந்து சிங்கிள் ஃபேஸ் மூணுத்தையும் எடுத்துகிட்டு ஒரு வீட்டுக்கு மூணு சிங்கிள் ஃபேஸ் இருக்குது, ஆனால் அங்கே ஒரே ஒரு த்ரீ ஃபேஸ் கொடுத்தா போதுமானதுன்னா அங்கே வந்து த்ரீ ஃபேஸ் மீட்டர் போட்டாங்க ஓகேங்களா. த்ரீ ஃபேஸ் மீட்டர் போட்டாங்க ஓகேங்களா. அப்போ என்ன பண்ண, ஏற்கனவே சிங்கிள் ஃபேஸ் இருக்குன்னா அந்த சிங்கிள் ஃபேஸோட அவுட்புட் நியூட்ரலையும் இன்புட் நியூட்ரலையும் நம்ம என்ன பண்ணுவோம், நியூட்ரல் வந்து டேப் பண்ணுவோம். நியூட்ரல் வந்து டேப் பண்ணுவோம் ஓகேங்களா. அப்படின்னா என்னன்னா அந்த டேப்பிங்கை வந்து நம்ம ஜாயிண்ட் அடிச்ச மாதிரி வச்சிருக்கோம்ல, இந்த டேப்பிங் வந்து நம்ம த்ரீ ஃபேஸ் மாறும்போது டேப்பிங்லாம் கட் பண்ணிட்டு டேரெக்டாக வர நியூட்ரல் வயரை டேரெக்டாக ஏற்றணும் ஓகேங்களா மீட்டரில். அதேமாதிரி அவுட்புட் நியூட்ரலையும் டேரெக்டாக நியூட்ரல் டேரெக்டாக எடுத்து போய் எம்சிபியோ ஒரு மெயின் சுவிட்சில் கொடுத்தோம். ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த டேப்பிங்லேருந்து எடுத்திருக்காங்க. நான் என்னடா இங்கே பிளாக் கலர் ஒயர் இருக்குது, அங்கே ரெட் கலர் ஒயர் வருதுன்னு பார்த்தோம் நியூட்ரலுக்கு. அப்போ தான் தெரியுது இவங்க என்னன்னா இந்த டேப்பிங் வந்து அப்படியே கட் பண்ணிட்டு அந்த டேப்பிங் ஜாயின் பண்ணியிருக்காங்களே, அந்த டேப்பிங்லேருந்து நியூட்ரல் எடுத்திருக்காங்க அப்படின்னு. இன்னும் இன்கேஸ் வந்து ஃபுல் லோடு ஒரு தேர்ட்டி ஆம்ஸு ஒரு ஃபார்ட்டி ஆம்ஸ் லோட் பண்ணாங்கன்னு வச்சுங்களா, இந்த ஜாயிண்ட் ஃபுல்லாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். மெல்ட் ஆச்சுன்னா சோலி முடிஞ்சுது ஓகேங்களா. அதனால நான் பண்ண நம்ம இதை ஃபுல்லாக பக்காவாக வெட்டிட்டு பக்காவாக லெக் அடிச்சு இந்த பாருங்க, கிரிப்பிங் டூல் அங்கே வச்சிருக்கோம் பாருங்க. நம்ம இன்சுலேட்டர் டியூப்லர் லெக் அடிக்கிறோம்ல கிரிப்பிங் டூல் ஓகேங்களா. அதேமாதிரி குள்ள பாருங்க, six square one four square லெக்லாம் கிடக்குது பாருங்க ஓகேங்களா. இப்போ பக்காவாக லெக் அடிச்சு கொடுக்க போகிறோம் ஓகேங்களா. நான் ஒரே ஆளாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதால நான் வீடியோவில் காட்ட முடியாது. இந்த ஒயர் நான் கீழே போட்டுறேன் இப்போ ஓகேங்களா, காட்ட முடியாது. அதனால் என்னென்னா நான் வந்து வேலை செஞ்சுட்டு வேலை செஞ்சுட்டு அப்படி அப்படியே அப்டேட் பண்ணுறேன் ஓகேங்களா. இப்போ பாருங்கள், பக்காவாக டேக் அடிச்சு எடுத்துருக்கேன் த்ரீ ஃபேஸ் வித் நியூட்ரல் ஓகேங்களா. நியூட்ரலையும் பாருங்கள், நான் நியூட்ரல் வந்து சிவப்பு ஒயர் போட்டிருக்காங்க, இடத்துல பிளாக் கலர் சிக்ஸ் ஸ்கொயர் சிவப்பு ஒயர் போட்டிருக்காங்க. அதை எடுத்துகிட்டு அதில் சாரி சிவப்பு ஒயரை நான் பிளாக் கலர் டேப் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதுமாதிரி பாருங்கள், R phase Y phase B ஃபேஸுக்கு வந்து ப்ளூ கலர் ஒயர்ன்றதால நான் மார்க் பண்ணல ஓகேங்களா. ம் அதேமாதிரி பாருங்கள், இங்கே பாருங்கள், ஸ்டேவ்லேருந்து எர்த்து எடுத்துகிட்டு வருவாங்கல்ல, அதாவது டிபார்ட்மெண்ட் சார்பில் அவங்களோட மீட்டர் கொடுக்குற எர்த்து ஓகேங்களா. அந்த ஸ்டேவ் எர்த்திங்கன்னுவாங்க. இந்த ஸ்டேவ் எர்த்திங்க்கான ஒயராக எடுத்துகிட்டு வந்துருக்காங்க ஏற்கனவே செஞ்சவங்க. அந்த ஒயரை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே இன்புட் எர்த்தில் முறுக்க போகிறோம். அது ரெட் கலர் ஒயர் போட்டிருக்காங்கன்றதால அது எர்த்துன்னு மென்ஷன் பண்ணதுக்காக க்ரீன் கலர் டேப் அடிச்சிருக்கோம் ஓகேங்களா. அதேமாதிரி எர்த்தெல்லாம் தனியாக ஒன்றும் பிரிக்கல, எர்த்தெல்லாம் பிரிச்சுட்டு தனியாக பிரித்து நம்ம எர்த்தெல்லாம் பக்காவாக பைண்ட் பண்ணணும் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் டேப் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் ஃபேஸ் த்ரீ ஃபேஸ் ஓகேங்களா. அவுட்புட் நியூட்ரல் இந்த ஒர்க்கு பாருங்க ஓகேங்களா. இந்த ரெட் கலர் ஒயர் வந்து அவுட்புட் நியூட்ரல் தனியாக இருக்குது பாருங்க இது ஓகேங்களா. இப்போ நியூட்ரல் செக்ஷனை ஃபுல்லாக தனியாக பிரித்து அவுட்புட் நியூட்ரல் தனியாகவும் இன்புட் நியூட்ரல் தனியாகவும் அப்படியே அவுட்புட் நியூட்ரல் செட் எல்லாத்தையும் ஒன்றாக்கி நம்ம பக்காவாக வந்து பைண்ட் பண்ண போகிறோம் ஓகேங்களா. பைண்ட் பண்ணிட்டு நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் ஓகேங்களா. எதனா குறை இருந்தால் சொல்லுங்கள் பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா எர்த்துக்கு வந்து டென் கேஜி காப்பர் கம்பி, அதாவது டென் எஸ் எஸ்டபிள்யூஜி காப்பர் கம்பி போட்டு வந்து எர்த்துக்கு கண்டக்டர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதாவது ஈசிஏ இசிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, எர்த் கண்டக்டிவ் கண்டக்டர், ஓகேங்களா? இப்போ இதில் ஃபுல்லாகவே பக்காவாக நம்ம லெக் அடிச்சுட்டு, சாரி பக்காவாக டேப் பண்ணி நம்ம லெக் அடித்து வந்து இதை வந்து நம்ம எர்த்தில் இன்க எர்த்தில் கனெக்ட் பண்ணுறேன்னா எர்த்தும் முடிஞ்சுது, ஓகேங்களா? அதேமாதிரி வந்து இங்கன்னா இது பாண்டிச்சேரின்றதால எர்த் பார் வைக்க மாட்டாங்க, நியூட்ரல் பாரும் வைக்க மாட்டாங்க. Means neutral link earth link வைக்க மாட்டாங்க, அப்படியே கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கே நியூட்ரல் லிங்க் எர்த் லிங்க் கிடையாது. நியூட்ரல் டேட்டா நான் எம்சிபி வழியாக கண்ட்ரோல் பண்ண போகிறேன். எர்த் டேட்டாவை எர்த்தில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வர இன்புட் எர்த்தில் டேப் பண்ணி விட்ருவோம், ஓகேங்களா? அதனால் எர்த்தும் முடிஞ்சிச்சு, ஓகேங்களா? கிரவுண்ட்லேருந்து எடுத்துகிட்டு வர எர்த்தில் வந்து நம்ம அப்படியே டேப் பண்ணிவிடுவோம். இல்லை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன்.
பாக்ஸ்னாலே வேலை செய்யுங்க.